ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லக்ஷ்மி கட்டாட்சங்களும் பூரண ஆரோக்கியமும் பரிபூர்ண நோய் எதிர்ப்பு திறனும் வந்து அமைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றேன். Srimad Bhagavad Gita பதினான்காவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச உதாசீனவதாசீனஹ குணைர்யோ ந விசால்யதே குணா வர்த்தந்த இத்யேவ யோவதிஷ்டதி நேங்கதே. ரொம்ப முக்கியமான பகுதியில், அதாவது பதினான்காவது அத்தியாயத்தினுடைய மிகவும் முக்கியமான பகுதியில் நாம் இருக்கின்றோம். குணாதீத்தனுடைய அடையாளம் என்ன, லிங்கம் என்ன என்பதை கடந்த ஸ்லோகத்திலும் இந்த ஸ்லோகத்திலும் பகவான் கிருஷ்ணர் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றார். இந்த அத்தியாயத்தினுடைய முதல் நான்கு ஸ்லோகங்களில், அதாவது முதல் இரண்டு ஸ்லோகங்களில் வந்து நான் இந்த குணாதீத லட்சணத்தை சொல்ல போகின்றேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய உயர்ந்த சமாச்சாரத்தை நான் வந்து உனக்கு வந்து ஸ்பெஷலாக சொல்லித்தரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய இயல்பு என்ன, அது வந்து அதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். அதன் பிறகு ஐந்தாவது ஸ்லோகத்திலிருந்து பதினெட்டாவது ஸ்லோகம் வரைக்கும் குணங்களுடைய லட்சணங்களை வந்து அப்படியே பிரித்து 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 ஐந்து வகையாக நமக்கு சொன்னார். லிங்கம், முதல்ல குணங்களுடைய லிங்கம். அப்போ குணங்கள் குணங்கள்னு சொல்கிறேளே சுவாமிஜி, அது என்ன அப்படின்னு கேட்குறவாளுக்கு நான் சொல்கிறேன், குணங்கள் என்பதுவே இந்த பிரகிருதியினுடைய ஆதாரம். சத்துவகுணம், ரஜோகுணம், பிறகு தமோகுணம், இவைகள் மூன்றும் குணங்கள் அப்படின்னு சொல்லி சம்ஸ்கிருதத்தில் வந்து இதற்கு பெயர் வந்து திரிகுணாகா. இந்த மூன்று குணங்கள் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே இந்த மூன்று குணங்கள் இருக்கின்றதா அப்படின்னா இதுவும் ஒரு டெக்னிக்கல் டேர்ம்ஸ் தான். இந்த அண்ட சராச்சரத்தினுடைய இயக்கங்களினுடைய சூக்ஷ்மத்தை அறிந்து கொள்வதற்கு அறிவியல் ஒரு விதமான டெக்னிக்கல் டேர்ம்ஸை வந்து பயன்படுத்துறது. நம்ம வந்து இந்த அதாவது சாஸ்திரம் வந்து ஒரு விதமான டெக்னிக்கல் டேர்ம்ஸை வந்து பயன்படுத்துறது. இங்கே மூன்று குணங்கள், ரஜோகுணம் அப்படின்னா தனியாக நம்ம பார்க்க முடியாது. ஆனால் பதார்த்தங்களினுடைய குணங்கள், செயல்களினுடைய குணங்கள், உணர்ச்சிகளினுடைய குணங்கள், இவைகளெல்லாம் பாகுபடுத்தி பார்க்கும் பொழுது ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வரும். எப்படி சார் அப்படின்னா, the best example, நல்ல காரசாரமாக வந்து சாப்பிட்டுட்டேன், நல்லா வந்து என்னது வத்த குழம்பு, நல்லா காரசாரமாக வத்த குழம்பு சாப்பிட்டு அமைதியான இயல்பை எப்படி கொண்டு இருக்க முடியும்? நல்லா காரசாரமாக எண்ணெயும் பலகாரத்தையும் வத்த குழம்பையும் சாப்பிட்டா என்ன இருக்கும்? சரீரத்துலேயும் அந்த ஒரு என்னது ஒரு ரஜஸ் வந்துடும். ஒரு ஆக்டிவாக அடுத்தவளை திட்டணும், அடிக்கணும், சாத்தணும் அப்படின்னு தோணும். இது வந்து நல்ல உதாரணமாக சொன்னேன். இல்லை நான்வெஜ் எப்போ பார்த்தாலும் ஊறுறது, பறக்கிறது, மிதக்கிறது, எதையும் விடுறதில்லை, சாப்பிட்டா அப்படி இருக்கும். அதற்கு என்ன குணங்களோ அப்படியே வருமா இல்லையா? மாம்பழம் the best example. மாங்காய், காயான ஒரு மாங்காய் எடுத்து அதை வந்து பத்தையாக போட்டு, அதை சொல்லுவோம் இல்லையா, பச்சரிசி மாங்காய் எடுத்து பத்தையாக போட்டு அப்படியே உப்பை தடவி மிளகாயை தடவி அப்படியே சாப்பிட்டா அப்படி இருக்கும். அது எந்த குணத்தை கொடுக்கும்? ஆக்ரோஷமான கோப தாபங்களை, ஒரு ஒரு அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு ரேஷனல் திங்கிங் இப்படி தான் வரும். அதே மாம்பழத்தை பழுத்து நல்ல பழமாக சாப்பிடும் பொழுது அது வேற குணத்தை கொடுக்கிறது. அப்போ பதார்த்தங்களினுடைய குணங்கள், உணர்ச்சிகளினுடைய குணங்கள், பிறகு ஆரோக்கியத்தினுடைய அந்த பாங்கு, இவைகள் அத்தனைக்குமே சம்பந்தம் இருக்கு. நீருக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, நெருப்புக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, காற்றுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, ஆகாசத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. ஆகாசம் ஸ்வச்சமான தன்மையுடன் இருக்கின்றது. இந்த ஆகாசத்திலிருந்து தான் காற்று, நெருப்பு, நீர், நிலம் வந்தாலும் கூட இவைகளினுடைய குணம் அவைகளில் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, நிலத்தில் இருக்கக்கூடிய மாசுபாடு நீரில் இல்லை, நீரில் இருக்கக்கூடிய மாசுபாடு நெருப்பில் இல்லை, நெருப்பில் இருக்கக்கூடிய மாசுபாடுகளும் கூட காற்றில் இல்லை, காற்றில் இருக்கக்கூடிய மாசுபாடும் ஆகாசத்தில் இல்லை.
அப்போ ஆகாசத்தினுடைய குணம் வேறு, நிலத்தினுடைய குணம் வேறு. ஆனால் ஆகாசம் ஆதாரமாக இருக்கிறது. அப்போ ஒரு ஒரு நிலம் வந்து வருகிறது. பூமி தோன்றும் பொழுது நீரிலிருந்து நிலம் வந்ததாக சொல்லுகிறார், நெருப்பிலிருந்து நீர் வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த குணங்களை எல்லாம் அப்படியே கவனித்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு சமாச்சாரம் புரியும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் கொட்டாய் விடுறாரு, கொட்டாய் விடுறாரு, நிஜமாக இல்லை, நான் சும்மா ஆக்ஷன் பண்ணேன். கொட்டாயை விடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், கொட்டாவி, கொட்டாயின்னு சொல்லக்கூடாது, கொட்டாவி விடுகிறார். பார்த்தா எல்லாரும் என்ன வந்துடும். அது ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியல, எனக்கும் தெரியல, சாஸ்திரத்துலலாம் ஒன்றும் சொல்லலை. ஆமாம், அப்போ அந்த கொட்டாவி வந்து கண்டேஜியஸாக மாறுறது, அந்த தமோ குணத்தை வந்து அப்படியே வெளிப்படுத்துது. அப்போ அந்த ஒரு செயல் கொட்டாவி அப்படிங்கிற அந்த ஒரு செயல் ஆகட்டும், இதே வந்து ஏப்பம் விட்டா மற்றவங்கெல்லாம் ஏப்பம் விடுறதில்லை. அப்போ செயல்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தாரதமியம், ஒற்றுமை, இப்படி எல்லாம் வகுத்து எல்லாவற்றையும் நம்ம தொகுத்து பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சமாச்சாரம் நமக்கு புரியறது. இந்த குணங்கள் அப்படின்னு பிரிக்கிறது வந்து ஏதோ அர்த்தம் உள்ளதாக தெரிகிறது. இந்த குணங்களை வைத்துக்கொண்டு இந்த குணம் ரஜோகுணத்திற்கு, இந்த உணவு ரஜோகுணத்தை தூண்டும், இந்த உணவு வந்து தமோ குணத்தை தூண்டும்னு சொல்ல முடியும். கார்லிக் ரஜோகுணத்தை தூண்டும்னு சொல்கிறோம் நம்ம, வெள்ளை பூண்டு. வெங்காயம் வந்து தமோ குணத்தை தூண்டும்னு சொல்கிறோம் நம்ம. இதுக்கு எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியிருக்கணும் நம்ம, எவ்வளோ ஆராய்ச்சி. அப்போல்லாம் என்ன வந்து கெமிக்கல்லாம் எடுத்துகிட்டு லேப்பில் வந்து அப்படியே இது பண்ணி அந்த கிளாஸில் எடுத்து அதை லென்ஸில் பார்த்து அப்படிலாம் பண்ணினாலா என்ன? எக்ஸ்பீரியன்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ், அப்சர்வன்ஸ். அதாவது வந்து நான் இதை என்ன சொல்லிடுவேன்னா, இந்த பதார்த்த குண சிந்தாமணின்னு ஒரு புஸ்தகம் ஒன்று இருக்குது, பதார்த்த சிந்தாமணின்னு நினைக்கிறது. அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க ஆயுர்வேதத்தில். அப்போது நம்ம நம்மிடம் இருக்கக்கூடிய இயற்கையை பற்றி அப்படியே குணங்களாக பிரிக்கிறது. குணங்கள் வெளியில் தெரியறதில்லை. நான் அதுக்கு தான் இவ்வளோ சொன்னேன். ரஜோகுணம்னா என்ன, வெளியில் தெரியுமா? தெரியவே தெரியாது. ஆனால் ரஜோகுணம் கொண்ட மனிதனுடைய நடவடிக்கைகள், அவனுடைய யோசனைகள், அதாவது எண்ணங்கள், அவனுடைய குறிக்கோள்கள், அவன் அவன் வந்து ஒருத்தரை விரும்பினா எப்படி விரும்புவான், அவன் ஒருவரை வெறுத்தார் எப்படி வெறுப்பான், அவன் ஒருவரை வந்து அதாவது வந்து ஒருவருக்கு உதவ வந்தால் அவன் எப்படி உதவி செய்வான், அந்த உதவி என்பது சுயநலம் கலந்திருக்குமா, சுயநலம் கலக்காமல் இருக்குமா, அந்த உதவி செய்யும் பொழுதே அவன் எதிர்பார்த்து கொண்டிருப்பாரா, எதிர்பார்க்க மாட்டாரா, இத்தனையும் நிர்ணயிக்கிறது குணம் என்கின்ற பாகுபாடு. அப்போ மனிதன் இருக்கிறான், அவனுக்கு குணம் இருக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் குணங்களுடைய வெளிப்பாடே மனிதன் அப்படிங்கிறது நமக்கு தெரியறதில்லை.
இந்த இயற்கையே இந்த மூன்று குணங்களினுடைய வெளிப்பாடு தான். இருப்பது என்ன? மூன்று குணங்கள். மூன்று குணங்கள் வெளிப்படுத்துவதற்கு இந்த சரீரம், மனம், புத்தி இவைகள் படைக்கப்பட்டிருக்கின்றன. ஓ, அப்ப இந்த மூன்று குணங்களிலும் என்ன ஒரு விசேஷம் இருக்கிறதுன்னா, பந்திக்கின்றன, கட்டுகிறது. யாரை கட்டுதப்பா அப்படின்னாக்கா உன்னை கட்டுதப்பா. நான் யாராலையும் கட்டப்படலே ஆக்கும், நான் சுதந்திரமா இருக்கேன், சுதந்திர பறவை தெரியுமா அப்படின்னாக்கா, அப்படியா, சரி சரீரத்தை கழட்டி வச்சுட்டு கொஞ்சம் வெளியில் வாக்கிங் போயிட்டு வா அப்படின்னா, பைத்தியம் மாதிரி பேசாதீங்க சுவாமிஜி. நம்ம பைத்தியம்தான் பைத்தியம்தான். ம் சரி சரி சொல்லிட்டனோ, எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்ல இருக்கட்டும். ஆமாம், உண்மையிலேயே பெரியவர்கள் சொன்ன பைத்தியம் மாதிரி என்னை மாற்றிட்டாங்க அப்படின்னாக்கா பைத்தியம்தான், நல்லது தான். அதுக்குத்தான் ஞான நிலைக்கு வந்து ஞானி இவ, அதாவது உண்மத்தை இவ, பால இவ உண்மத்தை இவன்னு சொல்லுவாங்க. பைத்தியம் மாதிரி தான் தெரியும். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, டாக்டர் உள்ளே போனால் உள்ளே இருக்கிற பைத்தியங்களுக்கெல்லாம் டாக்டர் பைத்தியமாக தான் தெரிவார். ஆமாம், சரி சரி, இது யாரையும் வந்து நம்ம குறிப்பிட வேண்டாம், நம்ம இது வந்து அது ஃப்ளோவில் வந்தது, அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன், இந்த குணங்கள் பந்திக்கின்றன. யாரை பந்திக்கின்றன அப்படின்னாக்கா நம்மளை பந்திக்கிறது. ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வந்து ரொம்ப பிஸ்னஸில் பயங்கரமாக மாட்டின்றார். நான் சொல்கிறேன், பிஸ்னஸில் ஏன் இவ்வளோ மாட்டின்டேல் அப்படின்னாக்கா, நான் தான் என்ன பார்த்துட்ருக்கிறேன், நான் தான் எல்லாம் பார்த்துட்ருக்கேன்னுட்டே இருந்தார். கடைசியில் தான் கொஞ்சம் ஆழ கவனித்து பார்த்தப்பறம் தான் தெரிஞ்சது, இவர் யாருக்குமே விட மாட்டேங்கிறார். தன்னுடைய அண்ணன் தம்பிகளை வந்து நம்பிக்கையாக விட மாட்டேங்கிறார், என்ன ஏமாத்திருவாளோ அப்படின்னு பயம். இப்போ இவர் கஷ்டப்படுறதுக்கு யார் காரணம்? இருக்கிற வேலையை சொந்த தொழிலை வந்து கொண்டிருக்கக்கூடியவர் அடுத்தவர்கள்கிட்ட வந்து மாற்றிக்கணுமா இல்லையா? அப்போ தானே மற்றவாளுடைய அந்த அந்த ஒரு சககாரமும், அதாவது வந்து அவள் வந்து சகாயம் பண்ணுறது நமக்கு வந்து வந்து சேரும். தானே எல்லாம் பண்ணிட்டு தானே எல்லாம் பண்ணிட்டு பிரித்து கொடுக்கவும் தெரியாது. அல்லல் படும் பொழுது யார் உன்னை இப்பொழுது அவஸ்தைப்படுத்துகிறார்? நீயே உன்னை அவஸ்தைப்படுத்திக்கிறே. அது மாதிரி தான் நம்முடைய சரீரம், மனம், புத்தி நம்மை பந்தித்து விடுகிறது. நகர முடியாது. குடும்பம் வந்து எவ்வளோதான் கஷ்டம் கொடுத்தாலும் அதை வந்து விட்டுட்டு போக முடியுதான்னு பாருங்க. சில பேர் இப்படியும் வர்றது உண்டு ரிஷிகேஷுக்கு. நான் ஞானி ஆயிட்டேன் அப்படிம்பா. சில பேர் வந்து எல்லாம் தூக்கி போட்டேன் சுவாமிஜி, எல்லாம் பூஜை சுவாமிஜி கிட்ட முன்னாடி வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணு, சுவாமிஜி விடுதலை ஆயிட்டேன், ஆமாம் இனிமேல் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன் அப்படிம்பார். வயசு அறுபத்தி ஏழு, போதும் சுவாமிஜி போதும், நானும் வந்து பார்த்துட்டேன், நான் உங்களையும் பார்க்குறேன், கடந்த நாற்பது வருஷமாக உங்களையும் பார்க்குறேன், என்னையும் பார்க்குறேன், என்னுடைய ஃபேமிலியையும் பார்க்குறேன், போதும் போதும் அப்படின்னு அவர் அந்த முழிக்கிறதும் அவர் இது பண்ணுறதும் பார்த்தா அப்பா, பரீட்ச லோகான் கர்மச்சிதான் பிராமணா நிர்வேதம் ஆயான் நாஸ்திய கிருத கிருத்தேன.
அப்படிங்கிற மாதிரி என்ன எடுத்து இந்த சாஸ்திரத்தை படிக்கிறதுக்கு ஒரு ஒரு உத்வேகம் வந்துருச்சு. அதாவது இந்த உலகியல் இன்பங்களும் துன்பங்களும் வாந்தி எடுத்த ஒரு உணவு போல் ஆயிடுச்சு, வந்துட்டாரப்பா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படியே அப்படி அப்படியே அவருடைய அந்த முகமெல்லாம் அப்படியே ஒரு ஒரு சிரிப்பு, ஒரு அழகு, நல்லா ஜம்முன்னு இருந்தார். ஒரு வாரம் கழிச்சதை அவர் சொன்னார், இந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமே அப்படின்னார். சரி, நான் பண்ணி கொடுத்தேன், ஒரு ஃபோனை பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நார்மலாக பேசிகிட்டு இருந்தவர் திடீர்னு பார்த்தா குய்யோ முய்யோன்னு யாரோ கற்று கற்றுன்னு கத்திட்டு இருக்கிற மாதிரி இருந்து என்னடான்னு ஓடி போய் பார்த்தா இவர் தான் கார்டனில் உட்காந்து கற்று கற்றுன்னு கத்திக்கிட்டு இருக்கார். அப்புறம் ஃபோனை வச்சது தான் தாமதம். ஃபோனை கட் பண்ணிட்டு, பா எனக்கு இன்னும் கூட நினச்சாலும் மெய்சி இருக்கிறது, இந்த மனுஷன் அப்படி ஆகிட்டார் அப்படின்னு. எல்லாம் ஒரே குறை, இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவனெல்லாம் நான் பற்றி எத்தனை வருஷம் வளர்த்தேன், ஆ வளர்த்த கடா வந்து நெஞ்சிலேயே மாறலையே முட்டுறது அப்படி இப்படின்னு ரொம்ப கஷ்டமாக எடுத்து, என்னடா ஐயோ இப்போ இது எப்படி நம்ம டீல் பண்ணுறதுன்னு தெரியலையே, இது சுவாமிஜிகிட்ட போய் சொல்லணுமா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு நான் பாட்டி அமைதியாக, அப்பா அவரவர்கள் அவரவர்கள் பக்குவப்படுறதுக்காக இந்த உலகத்துக்கு வரோம், நம்ம போய் ஏன் தலையிட்டு, நமக்கு பொறுப்பு இருந்தால் நம்ம போய் கேட்கலாம், அதனால் நம்ம அமைதியாக இருந்தோம். ரெண்டு வாரம் கழித்து அப்புறம்தான் தெரியறது, ஃபோனெல்லாம் வர அவள் ஆற்றுல இருந்து ஃபோன் பண்ணேன், அவரை அங்கேயே இருக்க சொல்லுங்க சுவாமிஜி, சன்னியாசம் எடுத்துக்க சொல்லுங்க சாமி, அவள் சொல்கிற இவர் சொல்ல, இது என்னது இது? அதே மாதிரி சுவாமிஜி கிட்ட நல்ல இல்லறத்தார்கள், அவர்களை பார்த்தாலே நமக்கு அப்படியே வைராக்கியம் கூடும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், குழந்தைங்களோட தான் வருவா, ஆனால் அவ்வளோ ஒரு வைராக்கியத்தோடையும் பக்குவத்தோடையும் அப்பா ரிஷி ரிஷி பத்தினிகள் மாதிரி அப்படியே இருக்கிறத பார்த்தோம், இப்படி இருக்கிறத பார்க்குறோம். என்னது குணங்கள் விடாது. அதுக்கப்புறம் அவர் அங்கே இருக்கவே விடலை, சண்டை மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டு கூப்பிட்டு சண்டை போட்டுகிட்டே இருக்கார். ஃபோன் பேசலை, ஃபோன் பேசக்கூடாதுன்னு சுவாமிஜி சொன்னப்புறம் கேட்கல. அதுக்கப்புறம் வந்து கிளம்பி போயிட்டார். மறுபடியும் கிளம்பி போய் நான் போயிட்டு வரேன், போயிட்டு நான் வருவேன், என்னுடைய சொத்துக்களை எல்லாம் வந்து கண்டிப்பாக கொண்டு வந்து இவர் காலில் போட்டு எவனும் கொடுக்க போகிறதில்லை அப்படின்ட்டு. அப்புறம் சுவாமிஜி சொல்லிட்டார், இந்த மாதிரிலாம் வந்தால் சொத்துக்கள்லாம் வந்து ஆசிரமத்துக்கு டொனேஷனுங்க இதெல்லாம் பண்ணிடாதீங்க அப்படின்ட்டார். இங்கே வந்து சாஸ்திரம்தான் படிக்க வரணும் நீங்கள், அது சுவாமிஜிகள் தான், அது வந்து அந்த பக்குவம். போனவர் திரும்பி வரல. இதுதான் கட்டு. எல்லாரும் வந்து என்னை பந்திக்கிறார்கள் அப்படிங்கிறது இல்லை, நமக்கு நம்ம தான் பந்திக்கிறோம், நம்மளே கட்டிப்படுவோம். நம்ம வந்து நம்ம வந்து யாரும் பேசலைன்னாலும் வருத்தப்படுவோம், எல்லாரும் பேசினாலும் ஈன்னு வச்சுன்னு வச்சுன்னு பேசிகிட்டே இருக்கான்னு நினைப்போம். பிரச்சனை யாருக்கிட்ட? நம்மகிட்ட. மற்றவர்களை வந்து இழுத்து இழுத்து போட்டு போனோமே. யாரும் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லலைன்னா அப்படியே ஒரு மாதிரி எனக்கு யாருமே இல்லையே, ஒரு மாதிரி அப்படியே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் பிறந்த நாளுக்கு யாராவது ஒருத்தர் வாழ்த்து சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்து ஒரு சந்தோஷம். என்ன அது? அப்புறம் நீ உன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுற, நீயே எதிர்பார்க்குற, இல்லை நான் அவன் பிறந்த நாளைக்கு நான் கரெக்டாக அந்த பன்னெண்டு அடித்த உடனே பிறந்த நாளை போய் பன்னெண்டு மணிக்கு கொண்டு, இதெல்லாம் நம்ம பாரம்பரியமே இல்லை. சூரியன் உதயம் ஆன உடனே தான் அந்த பிறந்த நாள் கார்த்தால.
The day begins with sunrise. அதான் நம்ம பாரம்பரியம். சரி, இப்போ எல்லாம் மாறிடுத்தா விட்டுருங்க. எல்லாம் இப்போ ஜாதகம் பார்க்கும்போது அந்த டைமை வச்சு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. எல்லாம் நாழிகையிலேருந்தெல்லாம் எப்பயோ மாறிட்டோம் நம்ம. சரி, இந்த பந்தப்படுத்துகிறது, இந்த மூன்று குணங்கள் பந்தப்படுத்துகின்றன. அதனால் அந்த குணங்களினுடைய இயல்பை வந்து அதற்கேற்ற பாங்கில் நாம் புரிந்து கொண்டால் மட்டுமே இந்த பந்தத்திலிருந்து நம்மால் விடுபட முடியும். அப்படி ஒருவர் விடுபட்டு இருப்பார் ஆகில் அவர் எப்படி இருப்பார்னு கேள்வி கேட்டார். யார்? அர்ஜுனன் கேள்வி கேட்டார். இருபத்தி ஒன்றாவது ஸ்லோகமாக அமைந்தது. அதன் பிறகு இருபத்தி இரண்டாவது ஸ்லோகத்தில் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து சொல்ல ஆரம்பித்தார். அழகான வார்த்தை பாருங்களேன். இவர் என்ன சொல்லியிருக்கலாம்? பிரவருத்திஞ்ச பிரகாசஞ்ச அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அதுதான் பிள்ளையார் எழுத சொன்னவர் யார்? வேதவியாசர். பிரகாசஞ்ச பிரவருத்திஞ்ச மோகமேவ ச பாண்டவ நத்வேஷ்டி சம்பிரவருத்தானி நனிவருத்தானி காங்க்ஷதி. இவர் என்ன பண்ணுவார்னு கேட்டால், எப்படி வந்து நதியானது ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது நதிக்கு அருகில் நம்ம உட்கார்ந்து பார்த்து கொண்டே இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சாட்சிமயமாக தன்னை உணர்ந்து கொண்டு இந்த குணங்கள் வருவது போகிறத வந்து சாட்சிமயமாக பார்ப்பார். அப்போ ஒன்றுமே பண்ண மாட்டாரா அப்படின்னு போன தடவை அந்த கேள்வியோடு நான் நிறுத்தினேன். அவர் ஒன்றும் பண்ண மாட்டாரா இல்லை, அவருக்கு கொடுத்த டியூட்டியை பண்ணிட்டு இருப்பார். அதாவது இந்த குணங்கள் வந்து அந்த காரியத்திற்கு என்ன குணம் வேணும், அந்த குணங்கள் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அந்த குணங்களை வந்து ஒர்க் பண்ணிகிட்டே அந்த குணங்களை வெறுப்பதும் இல்லை, விரும்புவதும் இல்லை. உதாசீனவதாசீனஹா. குணங்கள் வந்தாச்சு, இந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்கிறது இல்லை, இந்த குணம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறது இல்லை. குணைஹி யோ ந விசால்யத்தை உதாசீனவத்து. குணங்கள் வந்திருக்கு, அவைகள் வந்து நிற்காது. இப்போ மனசு அமைதியாக இருக்குங்கிறதுனாலையும் சந்தோஷப்படுறதில்லை, அமைதி இல்லைங்கிறதுனாலையும் சந்தோஷப்படுறதில்லை. நம்ம என்ன நினைப்போம்? மனசில் அமைதியே இல்லை சார், மனசில் அமைதியே இல்லை சார், மனசில் அமைதியே இல்லை சார். இன்னும் சில பேர் என்னென்னு கேட்டால் தூக்கமே வரமாட்டேங்கிறது, நான் தூங்காமையே தெரிகிறேன், தூங்காமையே தெரிகிறேன்மா. ஏன் நீ தூங்காமையே தெரிகிறேன்னாக்கா போய் தூங்கு, அப்போ தான் தூக்கம் வரும் அப்படின்னாக்கா இல்லை சார். அதில் வேறு ஒரு டிசீஸ் இருக்குது, அது என்ன இன்சோம்னியான்னு நினைக்கிறேன். தூக்கம் வராது, அப்படியே கண் அப்படியே கொட்டை கொட்டை முழிச்சுட்டே இருக்கும். நம்ம மனதை வந்து குணங்களை வந்து ஆர்ப்பரிக்க விட்டுவிட்டால் நம்முடைய அந்த உள்கட்டமைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ், அது பாதிக்கப்பட்டுடும். இவர் வந்து அந்த குணங்களினுடைய வேறுபாடுகளாக தன்னுடைய சரீரம், மனம், புத்தி, அகங்காரம் இவைகளின் மீதும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பார். அதே சமயத்தில் தான் சாட்சி என்பதை ஒரு கணம் கூட மறக்கிறது கிடையாது. இது விவேக சூடாமணியில் தான் சொல்லுவார். நீ ஒரு கணம் மறந்தேன்னாக்கா அது தற்கொலைக்கு சமம் அப்படிப்பார்.
ஆ அதனால தான் பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் தெக்துவா தனஞ்சய. யார் ஒருவன் பிரம்மனில் தன்னை நிலைநிறுத்தி, அப்படின்னா பிரம்மனாக இருந்து கொண்டு எப்பயும் செய்கிற அந்த காரியத்தை வந்து சிறந்த வகையில் செய்து கொண்டு வருகிறானோ அவன் பத்மபத்திரம் இவாம்பசா ந லிப்யதே. அவன் வந்து கர்ம பலன்களுடன் ஒட்டுவதில்லை. அப்படித்தான் இருக்கிற உதாசீனவத் ஆசீனஹா, குணங்களில் உதாசீனமாக இருப்பார். இந்த பெஸ்ட் யாருன்னு கேட்டால் ரமணர். அப்படியே போய் உட்காந்துரு உட்காந்துட்டார் குகையில் போய் அப்படியே கண்ணு மூடி உட்காந்துட்டார். எந்த குணம் வரட்டும் போட்டும், நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்த உடனே அப்படியே எழுந்து அப்படியே காலார நடந்து போகலான்னு தோணும் இல்லையா? கொஞ்சம் அதிக நேரம் ப்ரெஷர் கொடுத்து உட்கார வச்சுட்டான்னு வச்சுடுங்களேன், ஓடியே போயிடணும்னு தோணும். என்ன தோணட்டும், நான் வந்து அதற்கு வந்து அதை விரும்பவும் இல்லை வெறுக்கவும் இல்லை, சாட்சியாக இருக்கேன் அப்படின்னு இருந்துட்டார். அது ரமணருடைய பாணி. சங்கரருடைய பாணி என்ன? அடுத்து அடுத்தது என்ன மகர்ஷி பாஷை எழுதணும். ஒரு ஊராக வந்து அப்போது இந்தியா முழுவதும் பாரத நாடு முழுவதும் போய் நடையாக நடந்து எல்லார்கிட்டையும் வந்து இந்த சாஸ்திரத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணினார். இருந்தாலும் குணமற்ற தன்னுடைய அந்த சுபாவத்தில் நிலை பெற்றிருந்தார். குணாவர்த்தந்தை இத்தியேவ யஹ அவதிஷ்டதி ந இங்கதே. ஒரு குணம் போகும் இன்னொரு குணம் வரும், அந்த குணமும் போய்ட்டு இன்னொரு குணம், இது மாறிக்கொண்டே இருக்கும்னு சொல்லிட்டு இந்த சரீரத்தை வந்து குணமயமாக பார்த்து அதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்காமல் தர்மத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்ய வேண்டிய காரியத்தை வந்து மனம் சிதறாமல் மனம் கோணாமல் பிறகு வந்து கவலை இல்லாமல் ஆனந்தமாக செய்து கொண்டு இருப்பார். அதான் சொல்றார் பாருங்க, உதாசீனவத ஆசீதா. அவரை பார்த்தாலே தெரியும் ஹாயாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து ஹாயாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே இப்படி மிதப்பாக தெரிய மாட்டார், ஆனந்தமாக வேலை செஞ்சிட்டு இருப்பார். சரி, அவருடைய ஆச்சாரம் எப்படி இருக்கும், பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி இருக்கும், அவருடைய நடை உடை பாவனைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மனதளவில் அவர் எப்படி இருப்பார், ஒரு காரியம் பண்ணும்போது எப்படி இருப்பார், ஒரு பலன் வந்து கிடைக்கும் பொழுது எப்படி இருப்பார், நஷ்டமாக எடுத்துனா என்ன பண்ணுவார், சுகமாக இருக்கும் பொழுது என்ன பண்ணுவார், துக்கமாக வந்து மனசுனாலே சுக துக்கங்களுடைய கலவைகள் தானே, அப்போ இப்போ என்ன பண்ணுவார் அப்படிங்கிறார். அதான் சொல்லுகிறார் இருபத்தி நான்காவது ஸ்லோகத்தில் படிச்சிருவோம். சமதுக்க சுகஸ்வஸ்தா சமலோஷ்டாஷ்ம காஞ்சனஹ துல்லிய பிரியா பிரியோ தீரஹ துல்லிய நிந்தாத்ம சம்ஸ்துதிஹ. சமதுக்க சுகஸ்வஸ்தா, ஸ்வஸ்தா அப்படின்னாக்கா தன்னில் நிலை பெற்றவர்னு அர்த்தம். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை அப்படிங்கிறது பெரியவர்களுடைய வார்த்தை. சொல்லுவாங்க இல்லையா, சும்மா இருப்பதுவே சுட்டற்ற பூரணம் என்று எம்மால் அறிதற்கு எளிதோ பராபரமே. இரண்டும் த பராபரம். இந்த தாயுமானவர் வந்து அது ரொம்ப அழகாக தாயுமானவர் பாடல்கள்னு ஒரு தொகுப்பு இருக்கிறது.
ரொம்ப அழகான ஒரு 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 பெரிய ஒரு மினிஸ்டராக இருந்து தன்னுடைய வாழ்க்கையை துறவரம் மேற்கொண்டு ஞானியாக வாழ்ந்த மகான். அவருடைய அந்த முதல் வரியை அங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோட்டியெல்லாம் தங்கும் படி இச்சை வைத்தது அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி கேட்குற மாதிரியே அந்த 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 இதை சொல்லிடுவார். அத்வைத வஸ்துவை சொற்பிரகாச தனியை அருமறைகள் முரசு அறையவே அப்படின்னு சொல்லி பியோர் அத்வைதம். அதில் பராபர கண்ணின்னு ஒரு முந்நூறு பாடல்கள்னு நினைக்கிறேன். அதெல்லாம் Ramakrishna மிஷனில் இருக்கும்போது படிச்சுட்டு இருந்தது. பியோர் வேதாந்தம், சும்மா இருக்கிறது. நம்முடைய சாட்சியினுடைய அந்த ஒரு நிலை என்ன தெரியுமா? ரிலாக்ஸ்டாக இருக்கு. அதுக்காக காரியத்தில் கோட்டை விடுறதில்லை, செய்கின்ற காரியத்தை கர்ம யோகமாக செய்வது. நீங்கள் Ramakrishna மிஷன் வந்து இந்த பியூட்டி ஆஃப் சேவா. ஆமாம், பக்குவப்படணும்னா அப்பா அந்த சாதுக்கள்கிட்ட ட்ரெயின் ஆகணும். நம்மெல்லாம் வந்து என்னுடைய சீனியர் சாதுக்கள்லாம் வந்து பா போய் முதல் நாள் போனால் கூட்டணும். அந்த கூட்டுறது தான் அவன் வந்து வேலை சொல்லணும். நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே விளக்கு மாதிரி எடுத்து அப்படி சால் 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 சால்னு வந்தாச்சு, அஞ்சு நிமிஷத்தில் கூட்டி முடிச்சாச்சு, முடிச்சாச்சா அப்படின்னார். ஆ அப்படின்னு போனார். அப்படியே பார்த்தார். இப்படி பார்த்துட்டு இப்படி பாரு, தரையில் இப்படி வச்சு பாரு அப்படின்னார். பார்த்த அப்புறம் தான் தெரியுது எல்லாம் ஜிக்ஸாக்காக இருக்கு. செய்வன திருந்தச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கூட்டி காமிச்சார். கூட்டி ஜன்னலோரம் போனால் அங்கே டஸ்ட் இருக்கிறதா பார் அப்படின்னு. அந்த செய்யறதே ப்ராப்பராக செய்யணும். சன்னியாசங்கிறது வந்து செயலை விடுறதில்லை, ஆ உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பற்ற விடுறது, செயலை விட்டுட்டு அப்படியே போய் உட்காந்துக்கிறது இல்லை. ஆனால் அந்த செயலிலும் தன்னை இணைத்து கொள்ளாமல் இருப்பது. அதான் வந்து Swami Vivekananda நீங்கள் அனுஷ்டான வேதாந்தம்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார் பாருங்க. ஆமாம், ஆனால் சங்கர பரம்பரையில் வரக்கூடிய அந்த டீச்சிங் மெத்தடை ஃபாலோ பண்ணினாதான் நமக்கு புரியும். விவேகானந்தரையே புரிந்து கொள்ள முடியும். அப்போ தான் Ramakrishna ரையும் அப்போ தான் நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். Ramakrishna பரமஹம்சர் வந்து மகாபக்தர்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, நம்ம அது பார்த்தா அப்படி தான் தெரியும். ஆனால் அவர் பூர்ண ஞானி. விவேகானந்தர் வந்து அப்படி நிற்கிறதே கம்பீரமாக ஞான ஸ்வரூபமாக இருப்பார். ஆனால் அவர் மகாபக்தர். பக்தியும் ஞானமும் கலந்திருந்தாலும் அது அது ஆன்மீகம். ஞானம் இல்லாத பக்தி என்பது முட்டாள்தனம். பக்தி இல்லாத ஞானம் முரட்டுத்தனம், மூர்க்கத்தனம். ஞானம்னா என்ன? நகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு. பக்தி இறைவனை உணர்ந்து இறைவனிடம் சரணாகதி அடைந்து அதன் பிறகு ஞானத்தை அடைவது. சரி, நம்ம டாபிக் மாற்ற வேண்டாம். உதாசீனவத ஆசீனா, குணங்களினால் அந்த குணங்களை வந்து உதாசீனமாக இருப்பார். ஹாயா.
இல்லை, இங்கே வந்துட்டோம். இருபத்தி நான்காவது ஸ்லோகம். சமதுக்க சுகஹா. தன் மனசில் வந்து மனசு சம்டைம்ஸ் துக்கமாக இருக்கும், சம்டைம்ஸ் வருத்தப்படும். இதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்களும் மூன்று குணங்கள் தான், இதுவும் மூன்று குணங்கள் தான். அதனுடைய இம்பேக்ட் தானே இது. இவைகள் அத்தனையும் என்ன, நாம் முன்ன பண்ணின கர்மங்களினுடைய பலன்கள் தானே. புண்ணிய பாப்பமாக அமைதியாக இருக்கும், செய்ய வேண்டியதை செய்து கொண்டே இருக்கிறது, தர்மத்தை செஞ்சுண்டு போயிட்டே இருக்கிறது. தன்னிலையில் நின்று சம துக்கங்களையும் சுகங்களையும் சமமாக கருதி சமலோஷ்ட அஸ்ம காஞ்சனஹா. இது என்னன்னு கேட்டால் மண் கல் பொன். ரைட்டா? மண் கற்கள்னா என்ன சொல்லுவோம், அப்படி ஜொலிக்கின்ற நவரத்ன கற்கள், கோஹினூர் வைரம் அப்படின்னு ஒன்று, அது எப்படி பளிச்சுன்னு அப்படியே அடிக்கிறது, அப்படியே கண்ணெல்லாம் உயர்ந்துடும். கோடிக்கணக்கான விலை மதிப்பு கொண்டது, அப்படியே புருவமெல்லாம் உழைந்துடும். பகவானுக்கு வந்து கிரீட்டத்தை வந்து தரிக்கும் பொழுதே இந்த கிரீட்டத்தை வந்து மேலே வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ரங்கநாதனுக்கு வைக்கிறார்கள், அல்லது வரதராஜருக்கு வைக்கிறார்கள், அல்லது வந்து பெருமாளுக்கு பாலாஜிக்கு வைக்கிறார்கள். ஒன்று எல்லாரும் பாலாஜியை போட்டு விட்டுருவோம். எல்லாம் ரத்தனத்தையும் வைரத்தையும் வைடூரியத்தையும் ஆன்னு பார்த்துட்டு. அப்புறம் தங்கம், அது என்ன twenty four character, twenty two character, அந்த கேரக்டர் இந்த கேரக்டர், தங்கத்துக்கு எவ்வளோ மதிப்பு. அப்பா, எங்கே திரும்பி பார்த்தாலும் தங்கம். மனசு ஆட்டோமேட்டிக்காக அந்த கற்களுக்கு அது அது இந்த ஞானிக்கு வந்து அது கல் கற்கள், நார்மலான கற்கள் மாதிரி தான் அவருக்கு தெரியும், சமமாக தெரிகிறது. துல்லிய பிரிய அப்பிரியா, விரும்பியது நடந்தாலும் விரும்பாதது நடந்தாலும் தான் செய்யறதுல கொஞ்சம் கூட குறை வைப்பதே இல்லை. தர்மத்தை கடைப்பிடிப்பதில் கொஞ்சம் கூட வந்து இம்மி அளவு வந்து பிசகிறதே கிடையாது, கடைபிடிச்சிக்கிட்டே இருக்கிறது. தீராகா துல்லிய நிந்தாத்ம சம்ஸ்துதி, மற்றவர்கள் போற்றுவதையும் தூற்றுவதையும் கண்டுக்கிறதே இல்லை, அதற்காக ஒர்க் பண்ணுறதும் இல்லை, லட்சியமும் அது கிடையாது. கர்ம யோகியாக இருப்பது, செயல் வீரராக இருப்பது. அதே போன்று சாதிக்கணும் துடிப்பெல்லாம் இல்லை, ஆனால் அந்த துடிப்பு இல்லாமல் அவர் செய்கின்ற ஒவ்வொன்றும் சாதனையாக மாறும். மானாபமானயோஸ்துல்யஸ்துல்யோ மித்ராரி பக்ஷயோ சர்வாரம்ப பரித்யாகி குணாதீதஸ்ஸ உச்யதே. மான அவமான துல்லியா. வெளியிலேருந்து ஒருத்தர் திட்டுறார், ஒருத்தர் வந்து தூற்றுகிறார், ஒருத்தர் போட்டுக்கிறாருனாக்கா மனசில் ஒரு மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் என்ன ஆகிடும், நமக்கே வந்து அவமானம் ஆகிடும். வெளியில் இருக்கிறவர் வந்து சாதாரணமாக சொல்லுவார், நமக்கே ஒரு மாதிரி அவமானம் ஆகிடும், சுய கௌரவம் இதாகிடும், மானம் என்ன போய் இப்படி சொல்லிட்டானே அப்படின்ட்டு. அதையும் வந்து தனக்குள்ளே நடக்கிறதையும் சமமாக பார்க்கறது, வெளியில் இருக்கக்கூடிய எதிரிகள் நண்பர்களையும் சமமாக பார்க்கறது. சர்வாரம்ப பரித்தியாகி, சங்கல்பம் வைக்கிறது இல்லை. எனக்கு இது வேணும், அது வேணும், இது வேணும், இது இருந்தால் தான் நான் இருப்பேன், அது இருந்தால் எல்லா கர்மங்களையும் ஆசைகளையும் வந்து புறத்திலிருந்து சாட்சியாக பார்க்கக்கூடியவர் அவரே குணாதீதன் என்று சொல்லப்படுகிறார்.
கிடுகிடுன்னு முடிச்சிட்டார். மொத்தம் எத்தனை ஸ்லோகங்கள்? குணாதீத ஆச்சாரஹா, இரண்டே ஸ்லோகங்கள். இப்படி சொன்ன உடனே அர்ஜுனனுக்கு அப்படியே புருவங்கள்லாம் மேலே போயிடுச்சு. ஓ, இப்படியெல்லாம் இருக்க முடியுமா என்ன? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்த ஸ்லோகத்தில் அதை சொல்லுகிறார் பகவான். அதை நாம் தொடர்ந்து அடுத்த தொகுப்பிலும் காண்போம் என்று சொல்லி எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் பூரண ஆரோக்கியமும் நோய் எதிர்ப்பு திறனும் வந்து அமைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமோ நம. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.